ஒரு முறை அன்னை தெரசா சென்னையில் அவரின் சபை சகோதரிகள் பராமரித்து வரும் அன்பு இல்லத்தை பார்க்க வந்திருந்தார். அந்த சமயத்தில் அந்த அன்பு இல்லத்திற்கு போதுமான இடவசதியின்றி அவர்கள் சிரமத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இதை உணர்ந்து ஒரு நல்ல மனிதர் தனது சொந்த இடம் 20 சென்ட் அளவிற்கு இலவசமாக கொடுக்க பத்திரத்தோடு வந்திருந்தார். வந்திருந்தவர் அன்னையுடன் பேசி தனது எண்ணத்தை வெளியிட்டார். அன்னை அவர்கள் மிகவும் அமைதியாக அவரிடம், அந்த நிலப்பத்திரங்களை கொடுங்கள், நான் அதை ஆலயத்திற்கு எடுத்துச் சென்று இயேசுவின் விருப்பத்தையும் அறிந்து வருகிறேன் என கூறி ஆலயத்தினுள் நுழைந்தார். அரை மணி நேரத்துக்கு பின் திரும்பி வந்தார். அவரிடம், ஐயா, உங்கள் அன்பு உள்ளத்திற்கு நன்றி. இந்த நிலத்தை நாங்கள் பெறுவதில் ஆண்டவர் இயேசுவுக்கு விருப்பமில்லை. தயவு செய்து வேறு நற்பணிகளுக்கு கொடுங்கள் என மறுத்துவிட்டார். அந்த இல்ல சகோதரிகள் வருத்தமடைந்தார்கள். அன்னை அவர்களிடம், மேல்மாடி அமைத்துக் கொள்ளுங்கள், அது போதும் என கூறிவிட்டார். சில ஆண்டுகளுக்கு பின்தான் உண்மை நிலை தெரிய வந்தது. அந்த நபர் தர விரும்பிய இடங்கள் முழுவதையும் அரசு எடுத்துக்கொண்டு குடியிருப்புகளை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தில் வேறு அமைப்பு ஒன்றை உருவாக்கியது. ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும், ஆவியானவரால் வழிநடத்தப்பட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் அன்னை தெரசாவுக்கு எப்பொழுதும் இருந்தது. நாமும் நம் வாழ்வில் தூய ஆவியினால் இயக்கப்பட்டால் நேரிய வழியில் நடப்போம் என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்படுவோம்.